கிக்கி போதும் கிக்கி, அப்புறம் வேணா கலெக்ட்.
கரண்டி எடுத்து ஐயா, கரண்டி எடுத்து வாயா.
அந்த பெரிய வண்டிக்கு நீங்க
இந்த இது போதும், இது போதும், இது போதும்.
அந்த திண்ணி எடுத்து குடியா, அந்த திண்ணீர் சந்தனம்
இருங்க அவுத்துறேன்.
கத்திங்க கத்திங்க.
கத்திரிக்கோள் எங்கேயா?
கொஞ்சம் பொரி போட்டு.
தள்ளி விட்டு அடிச்சு போடுவேன். அடி ஆனா இது உள்ளட்டு பழகுல.
ஆ போதும், பொரி கொஞ்சம் போட்டுரு. பொரி போது கிக்கி,
வரீங்கல்ல அங்க இருக்கு.
பொரி போய் எடுத்து.
மெதுவா இவன் போடுவான்.
அப்பாடியோ, என்னடா பண்ற? அச்சே நல்லா இருக்குதா? சாப்பிடுவான்ல பஸ்.
அது படைஞ்சு கொடுக்கணும் ஜி. வெந்திருக்குல்லப்பா.
மாம் பிணைஞ்சு கொடுக்குறேன்டா, மாம் பிணைஞ்சு கொடுக்குறேன்.
எவன்டா அவன் இதுல இருந்து தூக்குனவன்? டேய் டேய், ஐயா இடிச்சுட்டாங்க அவன் மேல.
வாடா வாடா இங்கே.
தூக்கிட்டேன்.
பெரிய பேன் தூக்கு பார்க்கலாம். பெரிய பேன் தூக்கு.
தூக்குனேன். ஐயா இங்க வாயா, இங்க பாரு.
எங்க வந்து வச்சிருக்கேன்?
ஜான்சினா is king of the king.
நான் பண்ற பையனை சீர் போடுறேன் அப்படிங்கிறீங்க.
பக்கத்துல ஆளுகெல்லாம் இருக்காங்க, பார்த்துட்டு மெதுவா போ. சவுண்டே வரல.
நீங்க கொண்டு ஆமா.
குருக்கள் வரால் வரியிடுகோ. குருக்கள் எந்த
ஒரே ஒரு குருக்கள் வர்றார்.
வீட்டில் வாடா டேய்.
மணி பாப்பா அடிக்கிட்டோம்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு பாப்பா அடிக்கிட்டு காலையில நீங்க அடிங்க.
அடி வாங்கிக்கோ, தெரியாது சொல்லிட்டேன்.
வச்சு இப்படி இப்படி பண்ணுவோம்.
நானே பண்றேன்.
அம்மா வருது. அட்ரா உனக்கு
ஆட்டு
ஆட்டு.
கை கை சுட்டுமா பாட சொல்லு. அப்ப நீ அவன் பின்னாடியே போப்பா.
கை சுடுங்க, கை சுடும்.
டேய்
மாமா மாமா
அவன் சைடு போ.
அவர் வரலன்ட்டார் அவர்.
அப்படியே போறேன்.
ஆ
அம்மாவா
இங்கதான்டா நிக்கிறேன்.
அப்பாடியோ, மாம் கீழே அங்கே மேலே நிற்கிறேன்னு.
இருக்கே, கீழே இறங்கி நில்லு.
இவ்வளவு அவங்க ஆழமாகவே இது பண்ணிக்கூட.
வயிறு மேலேயே இரு, நம்ம எங்க போலாம்?
కానీ ఆ బండి కొట్టి ఈ బండి కొట్టి సక్కరంగా పట్టాను పెట్టి కొద్దిగా నమ్ముతాను.
ஆனா ஏன் கிளாஸ்கா?
అమ్మా పోటు.
என்னடா வேணா லடே?
அடுத்தது நாங்க கார் வாங்கணும்.
காரா? பேரூர் போனா வாங்கிட்டு வரேன்டா.
ஆண்டா சொல்லு. மாமா.
வரேன்டா வரேன்.
ஆ ஓகே.
அழகுதாடா, அழகுதா?
கல்லு.
போட்டுட்டேன்.
அவா சுண்டல் நல்லா இருக்குதாடா? டேய் அவன் பேசவே மாட்டேங்க.
சூப்பர் சொல்லு.
நம்ம
ஓய் ஹாய்.
சுண்டங்க சுண்டங்க சுண்டல் நல்லா இருக்குதா? சுண்டல் நல்லா இருக்குதா? சுண்டல் நல்லா இருக்குதா?
லைனை 4 பேர் நின்று ஸ்டெப் போடுங்க. அவ்வளோதான் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
ஆடுமா.
என்ன ஸ்டெப்டா இது?
అదే అలాగే ఎక్కడ
அப்பா வர தூங்கிட்டுல.
ஏ அழகி வாடி. அதுக்கு அப்பா தான் போட்டாங்க.
அங்க போடி.
அப்பா சாப்பிட
ஐயா, அவனை நம்பி நீ கைய வைக்காதயா.
ஏய் பாத்துக்கோ, பாத்துக்கோ, பாத்துக்கோ.
பெரியம்மா சரிக்கா. இருக்க இருக்க இரு இரு, அவன் கூட வண்டியில போறாங்களா பாத்துக்கோ.
இருடா வருவான்டா, கிட்டிக்கு போலடா, இங்கே தான்டா இருக்கானே.
அம்மா நீ வந்து எனக்கு பின்னாடி கத்துறேன்னு பா.
ஜோதப்பா போட்டு, ஜோதப்பா கூட போ.
ஓகே ரவி. ஆ மெதுவா மெதுவா மூவ் பண்ணு.
இது சொல்லுமா விட்டுறது ஓடிடுவானே அவன். அது ஏத்தணும். ஏன் ஏத்திட்டு ஏத்திட்டு அங்க பாரு, அங்க பாரு, வெளிச்சந்த ஏத்தணும் அவன்.
Okay super super.
போனேன்.
எது?
அட பாப்பா வந்து விட்டுருங்க.
கரெக்டுதா, கரெக்டாக தான் இருக்கு.
இருப்பா, ஓகே இது போ.
தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க.
படம் வரட்டா?
அடா யாரோ மட்டும் போயிருங்க பண்ணு.
வண்டியில போ.
நசக்கன் நசக்கன் உண்டு தெரியாது ரசிக்கிட்டோம்.
வண்டியில போ.
Okay super.
அப்ப இது
அரே குன்ன பார்த்து
எங்க உட்கார வைக்கிற?
ரெண்டு ஆயிட்டனா?
அரே முன்னா அரே வந்து ஐயோ ஏய் சூப்பரா இருக்கிறவி.
ஐயோ கடவுளே.
அது சாட்டை ஒன்று இருக்குல்ல ரவி, அது பற்ற வச்சு வை. பார்த்து பற்ற வை. பத்திக்கிச்சே பத்திக்கிச்சே, கலர் கலராக வருது. பத்திக்கிச்சு.
நான் தான் வச்சேன். அங்க ரெண்டு வச்சிருக்கானுங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு சாட்டு
சொல்லுமா பார்த்து சரியா
காலையில் இருக்குது.
மாமா தீ பிடிங்க. எனக்கு ஒரு சாட்டு தான்.
ஒவ்வொன்னு வெடிக்க சொல்லுமா பத்த வச்சோன்னே ஓடும். பார்த்துட்டே முத்த குட்டியே
ரெண்டு வைக்கிறீங்களா?
ஒண்ணு
ஓடிருங்க அப்படியே ரெண்டு பேரு.
தொராந்தாங்க விட்டு வெறிக்கேடு போய் விட்டு வெறிக்கேடு போய் தள்ளுங்கறிய தள்ளுங்கறிய.
சூப்பரே.
அதுல போய்
அரவே அது பின்னால பற்ற வேண்டியது. முந்தைக்கு ஒரு பூந்தட்டு வைங்க.
செய்யுங்கப்பா.
பூத்துட்டீங்க.
இந்த
அத்தை பின்னாடி.
ஒயர் மேலே கொஞ்சம் பார்த்து சென்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இதை போது మేము మొబ్బట కొనుక్కోనావా.
இங்கடா
ஏன் பார்த்து செல்லோ.
பயப்படாத முத்தை.
ஏயா இது இதோட இப்படி ஓடி வராது.
எவ்வளோ பெருசா போகுது.
நல்லா இருக்கு. வெடிச்சிருங்க.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ நல்லா இருக்கு. கலர் வரல, பெரிய பெரிய போதும். ஒர்த்து வஸ், ரொம்ப ஒர்த்து.
ஆயிட்டே இருந்து.
இந்த பட்டாசோட பேர் வாஸ் ஏகே கிராக்கர்ஸ்.
நானே ஒண்ணே ஒண்ணு.
சொல்லுங்க.
வீடியோ போட்டு
ஏ சூப்பரே.
மாமா அங்க ஒண்ணு, மாமா அங்க ஒண்ணு.
பாஸ் ஒயர் பார்த்து பாஸ்.
மாமா மாமா.
வயலுக்கு போதமா
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல? ஆ சூப்பர் சூப்பர்.
வயலுக்கு ஏதோ போதாது.
இங்க பாரு.